இளைஞர்களுக்கான சிந்தனை பதினொன்று. இருக்கும் இடத்தில். ஒன்று கொரிந்தியர் ஏழாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் இறைவசனம். சகோதர சகோதரிகளே, நீங்கள் ஒவ்வொருவரும் அழைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையிலேயே கடவுள் முன் நிலைத்திருங்கள். வனாந்தரத்திலே வளர்ந்திருந்த கள்ளிச்செடியிடம் அங்கு வந்த தென்றல் காற்று பேசியதாம். நீ ஏன் இத்தனை கொடுமையான வனாந்தரத்தில் வாழ்கிறாய்? வேறு ஏதாவது செழிப்பான இடத்திற்கு போய்விடு. இங்கு உனக்கு என்ன நன்மை கிடைக்கிறது என சொல்லிக் கொண்டிருந்ததாம். இதை கேட்டுக்கொண்டிருந்த ஒரு ஆந்தை தென்றல் காற்றிடம் சண்டைக்கு போனதாம். நீ உன் வேலையை பார்த்து கொண்டு போகிறாயா? இந்த கள்ளிச்செடியின் நிழலில்தான் நான் சற்று நேரம் களைப்பாற்றிக் கொள்கிறேன். சிறு பாம்புகள் கூட தங்களை சுருட்டிக்கொண்டு இதன் நிழலில்தான் இளைப்பாறுகின்றன. இதுவும் இல்லை என்றால் இந்த சுட்டெரிக்கும் வெயில் காலத்தில் எங்கள் கதி என்னாவது என்றது. இதை அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்த கள்ளிச்செடி, நான் வனாந்திரத்தில் இருந்தாலும் பிறருக்கு ஆசிர்வாதமாய் இருக்கிறேன் என்றால் அதுவே எனக்கு சந்தோஷம் என்று மனதிற்குள் திருப்தியடைந்து கொண்டது. நம் ஒவ்வொருவரையும் தேவன் நமது சித்தத்தின்படி ஒவ்வொரு இடத்தில் வைத்துள்ளார். அப்படி நாம் இருக்கும் இடத்தில் பிறருக்கு உபயோகமாக ஆசிர்வாதமாக இருக்கிறோமா என்பதை சிந்திப்பதே இன்றைய தியானம். வேதத்திலே எஜமான் ஒருவர் தனது திராட்சை தோட்டத்திலே அத்திமரம் ஒன்று நட்டிருந்தார். ஆனால் அந்த அத்திமரமோ தான் இருந்த இடத்தில் யாருக்கும் பயன்படாமல், தான் வைக்கப்பட்ட நோக்கத்தை நிறைவேற்றாமல் கனிகளின்றி காணப்பட்டது. முடிவு, எஜமான் அதை வெட்டி போடும்படி தோட்டக்காரனிடம் சொல்லுகிறார். நாம் நம் குடும்பத்திற்கு, நம்முடைய திருச்சபைக்கு, நம்முடைய பங்கிற்கு, சமுதாயத்திற்கு ஆசீர்வாதமாய் இருக்கிறோமா? அல்லது நம் நிமித்தம் நம் குடும்பமோ பங்கோ அவமானம் அடைகிறதா? சிந்திப்போம். எந்த வசதியும் இல்லாத வனாந்தரத்தில் இருந்தாலும் கள்ளிச்செடி உபயோகமாக இருந்தது. ஆனால் திராட்சை தோட்டத்தில் நடப்பட்டு தோட்டக்காரனால் அனுதினமும் தண்ணீர் பாய்ச்சப்பட்ட அத்தி மரத்தினிடமிருந்து எஜமான் எந்த கனியும் சாப்பிட முடியவில்லை. அன்பு இளைஞனே, நீ வசதியான குடும்பத்தில் பிறந்து நல்ல கல்லூரியில் படித்துக்கொண்டு பல தாலந்துகளை உடையவனாக இருந்தும் யாருக்கும் உபயோகமின்றி ஆசிர்வாதமின்றி வாழ்ந்து கொண்டிருக்கிறாயா? நீ அழைக்கப்பட்ட அழைப்பை சிந்தித்துப்பார். நீ இருக்கும் இடத்தில் பிறருக்கு ஆசிர்வாதமாய் இருக்கும்படியாகவே தேவன் அந்த இடத்தில் உன்னை வைத்திருக்கிறார். ஒருவேளை அது வளமுள்ள இடமாயிருக்கலாம், அல்லது வனாந்தரமாக கூட இருக்கலாம். எந்த இடமானாலும் நீ இயேசுவோடு ஒன்றித்திருந்தால் நிச்சயமாக பிறருக்கும் ஆசிர்வாதமாக இருப்பாய். ஜெபம். அன்புள்ள இயேசுவே, நான் எந்த இடத்தில் இருந்தாலும் உமது விருப்பத்தை நிறைவேற்றும் வாழ்க்கை வாழ எனக்கு உதவும். ஆமேன்.